ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அறுபது லிட்டர் டெபாசிட் கெப்பாசிட்டி இருக்குது ட்ரம்மு. அதனால் நாற்பது லிட்டர் தண்ணி, அப்புறம் பீட்ரூட் வந்து பன்னெண்டு கிலோ எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை வந்து அஞ்சு கிலோ எடுத்திருக்கேன். இதை தான் வச்சு செய்ய போகிறோம். முதல்ல பீட்ரூட்டை கொட்டிடலாம். அவனை எகிரி எகிரி கீழே கீழே போகிறானுங்க. டப்பா ஸ்கொயராக இருக்கிறதுனால கீழே ஒழுங்காக கொட்ட மாட்டேங்குது. போட்டாச்சு. இது தள்ளி போட்டு பீட்ரூட் போட்டாச்சு. இப்போ நாட்டு சக்கரை இது வந்து நாலு கிலோ. இந்த குட்டி கவரில் ஒரு ஒரு கிலோ. பிராண்டடில் இருக்க நாட்டு சர்க்கரையை வாங்கினா அவனுங்க ஏதாவது அதுலேயும் அந்த பூச்சி வராமல் வந்து கெமிக்கல் போட்டிருப்பானுங்க. அதனால தான் இது வந்து நேரடியாக வீட்டில் தயாரிக்கிறாங்களா அவங்ககிட்ட இருந்து வாங்கினது, எந்த கலப்படமும் இல்லாமல். அஞ்சு போட்டாச்சு. ஓ தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து இதில் பதினஞ்சு லிட்டர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டேன். இது என்னது இது ஒன்று ஓடுது எறும்பு. பதினஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். என்கிட்ட ஏற்கனவே செஞ்ச பயோ என்சைம் இருக்குது. ஸ்டார்டருக்கு வந்து நான் இந்த பயோ என்சைம் யூஸ் பண்ண போகிறேன். உள்ள கம்மிமா நான் ஸ்டார்டருக்கு வந்து நான் இது வந்து சிட்ரஸ் பயோ செஞ்சு வச்சிருந்தது, இதை பயன்படுத்த போகிறேன். ஏன்னா ஸ்டார்டர் பயன்படுத்தாமல் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா நமக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு தொண்ணூறு நாள் ஆகும். ஸ்டார்டர் வந்து பத்து பர்சன்ட் நம்ம ஆட் பண்ணணும். பத்து பர்சன்ட் நம்ம வந்து செய்கிற கலவையில் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேயே கிடச்சிரும். அதனால் நான் இதுலேருந்து இந்த ஒரு பக்கெட்டு தோராயமாக எடுக்கிறேன். ஏன்னா ஒரு எனக்கு வந்து ஒரு அஞ்சு லிட்டர்லேருந்து ஆறு லிட்டர் கெப்பாசிட்டி எனக்கு வேணும் எனக்கு. அதனால் இந்த ஒரு பக்கெட் வந்து அவ்வளோ இருக்குன்றதுனால எடுக்கிறேன். இதுவா இப்போ இவ்வளோ வந்து ஏற்கனவே இருக்கிற பயோ என்சைம் வந்து நான் இதில் யூஸ் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும்னா நான் பதினஞ்சு நாள் வந்து இதை வந்து தினமும் எடுத்து கலரி விடுவேன் காலையில் சாயந்தரம்னு. அடுத்த முப்பது நாள் சீல் பண்ணிவிடுவேன். எனக்கு நாற்பத்தஞ்சு நாளில் எனக்கு பயோ என்சைம் கிடச்சிரும். இப்போ மீதி தண்ணி இது வந்து நம்ம அந்த பக்கெட்டில் பயோ என்சைம் ஊற்றி எல்லாம் தண்ணி பதிலாக நல்லா மூடிட்டேன். இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுறோம். அவ்வளோதான். இப்படி கிளறிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். அடுத்து தினமும் பதினஞ்சு நாளைக்கு காலையில் சாயந்தரம் இந்த ட்ரம்மை மட்டும் மூடியை திறந்துட்டு இல்லை கேஸ் ஃபார்ம் ஆகும், அதை மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு திரும்ப மூடி விட்டுணும். அப்புறம் நாப் பதினஞ்சு நாள் ஆன உடனே டோட்டலாக ஏர் லாக் பண்ணி சீல் பண்ணிடணும். அப்புறம் முப்பது நாள் கழிச்சு தான் எடுக்கணும். அடுத்த வீடியோலாம் நான் உங்களுக்கு அடுத்த அப்டேட்லாம் தரேன், இந்த பயோ என்சைம் எப்படி இருக்குதுன்னு.